உங்களோட Sruthi பாக்ஸையோ இல்லை Sruthi ஆப்பையோ உங்களோட முன்னாடி ப்ளேஸ் பண்ணிக்கிறீங்க. பண்ணிவிட்டு அது ஒரு பாயிண்ட் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இல்லை முன்னாடி டிவைஸ் நம்ம எதாவது கிளாஸ் அட்டன் பண்ண போகிறோம்னா உங்களோட டிவைஸ் தான் அந்த பாயிண்ட்டுன்னு நினச்சிக்கலாம். இல்லை ஒரு சுவர் முன்னாடி உட்காந்துட்டு கூட நீங்கள் அதை இந்த ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ அதுதான் உங்களோட பாயிண்ட். நீங்கள் வந்து உங்கள் வாய்ஸை த்ரோ பண்ண போகிறீங்க. சரி க மா ப த நீ சா சா நீ த ப மா க ரி சா அப்படி த்ரோ பண்ணணும். உங்களோட இங்கேருந்து வர வாய்ஸை நீங்கள் இப்படி த்ரோ பண்ணுறீங்க. ஓகே, அப்போ அதை குறைக்காமல் பண்ணணுன்றது ஃபஸ்ட்டு புரியும். இதை வந்து குறைக்கக்கூடாது. இப்போ நான் வந்து சா நீ இப்படி குறைச்சேன்னா அது வந்து குறைஞ்சிருதுன்னு அர்த்தம். அப்போ என்ன அர்த்தம்? இந்த த்ரோவை நம்ம குறைக்கக்கூடாது. வாய்ஸ்லேருந்து கொடுக்கறது. வாய்ஸ் வந்து இங்கே வயிறுலேருந்து வருது, நாட் த்ரோட்லேருந்து வரக்கூடாது. ஸோ ஃபுல்லாக சாரி கா மா ப த நீ சா சரி கமா பதனு சா பாடும்போது எடுத்த உடனே த்ரோட்லேருந்து சாரி அப்படி பாடக்கூடாது. நல்ல பிரெத் எடுத்துட்டு எடுத்துட்டு உங்களோட வயிறுலேருந்து வரணும் அந்த சவுண்டு, இங்கேருந்து ட்ராவல் ஆகி வரணும். சரி க மா ப த நீ சா சா நீ த ப மா க ரி சா அப்படி. இப்போ நீங்கள் ஒரு ஒரு ஸ்வரமாக நீங்கள் இப்படி த்ரோ பண்ணுறீங்க அப்படி நினச்சிக்கலாம். இப்போ அடுத்து இப்போ வேறு செகண்ட் ஸ்பீட் பாடுறோம் அப்படின்னா சரி க மா ப த நீ சா சா நீ த ப மா க ரி சா முடிஞ்சுது. தேர்ட் ஸ்பீடும் அதே மாதிரி சரி க ம ப த நி சா சா நி த ப ம க ரி சா. ஸோ இந்த ஃபோர்ஸ், இந்த வாய்ஸோட த்ரோவை குறைக்காம இந்த ஸ்ருதியில் நான் கரெக்டாக அந்த பாயிண்ட்டை வந்து நான் ரீச் பண்ணிவிட்டு எல்லா ஸ்வரத்தையும் நான் பாடுறேன். இப்போ ஒரு பாயிண்டில் பாடுறேன், அப்போ நான் எல்லா ஸ்வரமுமே அங்கே வந்து சேர்ந்துராதா? இப்போ நான் வந்து சா சொல்கிறேன் அண்டு எல்லா ஸ்வரத்தையும் அங்கே பாடுங்கன்னு அந்த மாதிரி ஒரு பாயிண்டில் பாடுங்கன்னா இப்போ எல்லா ஸ்வரமும் ஒரே பாயிண்ட் ஆகிடாதா அப்படிங்கிற கொஷின் இருக்கும். ஒரு பாயிண்ட் ஆகாது. ஃபஸ்ட்டு வந்து முன்ன பின்ன இருந்தாலுமே ஒரு ப்ராக்டிஸ்க்கு அப்புறம் கண்டிப்பாக இது வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அதாவது இப்போ சா வந்து நீங்கள் அந்த பாயிண்டில் தான் சொல்கிறீங்க, த்ரோ தான் அந்த பாயிண்ட்டு கொடுக்குறோம். ஸ்வரத்தோட பொசிஷன்ஸ் வந்து நம்ம அந்த பாயிண்டில் கொடுக்கறது இல்லை. அந்த பாயிண்ட்டை ஹிட் பண்ணி ஸ்வரா பொசிஷன் ஃபார்ம் ஆகிக்குது, நம்மளோட வாய்ஸில் ஃபார்ம் ஆகிடுது. அதனால அந்த பாயிண்ட்டை ஹிட் பண்ண சொல்கிறோம், அவ்வளோதான். ஸோ நீங்கள் இப்படி பண்ண பண்ண அந்தந்த நோட்ஸ் அந்தந்த இடத்துக்கு போய் ரீச் ஆகும். அது ப்ராக்டிஸில், அதாவது சரளி வரிசை, ஜண்ட வரிசை, அப்பர் ஸ்தாயி, தாட்டு வரிசை எல்லாம் பாடும்போது இந்த மெத்தடில் நீங்கள் பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ ஒன்ஸ் அது புரியும் போது நல்ல ஸ்ருதியோட மெர்ஜ் பண்ணி பாடுறது எப்படி அப்படிங்கிறதும் உங்களுக்கு புரியும். ஏன்னா ஃபுல் ஃபோக்கஸ் நீங்கள் அந்த ஸ்ருதியில் தான் கொடுப்பீங்க. இதுக்கு வந்து ஸ்வரம் வந்து கொஞ்சம் நல்லா மெமரைஸ்டாக இருந்தால் பெட்டராக இருக்கும். இல்லை பார்த்து கூட பாடுங்க. பட் ஆனால் இந்த மெத்தடில் பாடி பார்த்தீங்கன்னா நல்லா புரியும். அப்போ நம்ம வாய்ஸ் எப்படி ட்ராவல் ஆகுதுங்கிறதையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு கம்ஃபர்டபுளான Sruthi ரேஞ்ச் எடுத்து நீட்டாக அதில் பாடி என்னங்கிறது புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா நம்மளோட ரேஞ்சஸை Sruthi வந்து மாற்றி மாற்றி வச்சுட்டு நம்ம அதில் வந்து நம்ம இதில் இந்த அந்த அந்த ஹையர் ஆக்டேவ் வந்து நம்மளால் ரீச் பண்ண முடியுதா, இல்லை அதுலேயே நம்மளால் லோயர் ஆக்டேவ் ரீச் பண்ண முடியுதா அப்படிங்கிறலாம் செக் பண்ணிவிட்டு நமக்கான கம்ஃபர்டபுள் Sruthi ரேஞ்சை நம்ம அதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.